திருவழுதி ப பல்வேள்வி பெருங்குடும்பி வழுதி சேரமன்னனை பற்றி எங்களுக்கு தெரியாது. நாங்கள்லாம் அதெல்லாம் படித்து என்ன போக போகிறோம்? தமிழில் அந்த காலத்தில் இருந்தது அஞ்சு மார்க்கு ஆறு மார்க்கு கேட்பான் தமிழில், வாயிலேயே நுழையாது. புறநானூறு, அகநானூறு, களிற்றுப்படை, கலித்தொகைன்னு இருந்தது. ஏதோ படிக்கணும்னு படித்தோம். அந்த மாதிரி கரிகால் சோழன் மட்டும் இன்றைக்கி எல்லா அணையும் உடைஞ்சு போகுது. அவர் கட்டின அணை இன்னும் உடையல, கல் அணையாக இருக்கிறது. அவர் பட்டம் ஏற்கும் போது, ராஜாவாகும் போது அவங்க அம்மா அப்பா சூழ்ச்சியினால சொந்த தாய்மாமன் கொன்று விடுகிறான் பதவிக்காக. கரிகால் சோழன் வரலாறு எல்லாரும் படிக்கிறது இல்லை, படிக்கணும். ராஜராஜ சோழனுடைய மூதாதையாக இருந்தவன் முதல் சக்கரவர்த்தி சோழ மகாராஜா. அந்த சோழ மகாராஜாவுக்கு வயசு அஞ்சு வயசு. அந்த சினிமா படத்தில் காமிக்கிற மாதிரி அங்கே இருக்கிற ஒரு சேவகன் இரவோடு இரவாக குதிரைகளை வச்சு இந்த குழந்தையை எதிரிகள்கிட்ட சொந்த தாய்மாமன் பாருங்க, வேற எவனும் கிடையாது, சொந்த தாய்மாமன் கரிகால் சோழனுடைய தாயார் வயிற்றில் ஒன்றாக பிறந்தவன் அவன்தான் இந்த குழந்தையை கொன்று நான் பட்டம் ஏற்று சோழ மண்டலத்துக்கு ராஜாவாகணும்னு நினச்சான். பதவிக்கு எவ்வளோ ஆசை பாருங்க. இன்னும் ரெண்டாயிரம் வருஷம் அவன் ஆண்டு மாதிரி, அவன் இருக்க போகிறது ஐம்பது வருஷம். இன்னைக்கு இன்னைக்கும் அலையிறான், நான் தான் நான் தான் நான் தான் நான் தான், ஐயோ அந்தோ அந்தோ அந்தோவே, நாளை காத்தால நீ மேல்லோகத்தில் இருக்க போகிறேன்னு சிவபெருமான் சிரிப்பார். அப்படியாடா நீ இவ்வளோ ஆசையாடா இருக்க, நாளை காலையில் அங்கே வந்துட்டு கவலைப்படாது அப்படிம்பார் யமதர்மராஜா. இவன் சொல்லுவான், நான் ரெண்டாயிரத்தி ஐம்பதாவது வருஷம் அத்திவரதரை பார்க்காம போக மாட்டேன். இவர் அத்திவரதர் சிரிப்பார், ஏண்டா நான் வர்ற சரி, நீ எங்கடா வர போகிற அப்படிம்பார் அவர். ரெண்டாயிரத்தி ஐம்பத்தொம்போதில் இவருக்கு ஒரு நப்ப ஆசை. அப்படி கரிகால் சோழனை கட அந்த காப்பாற்றணுங்கிறதுக்காக இரவோடு இரவாக குதிரையில கொண்டு போன அந்த சேவகன், இனிமேல் எதிரிகளுடைய தொல்லை தாங்க முடியாது, இந்த குழந்தையை என்னால் காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த குழந்தைய தூக்கி போட்டுட்டு போயிட்டார் கீழே. இந்த கரிகால் சோழனை தூக்கி போட்ட ஊர் எது தெரியுமா? இந்த திருப்பனையூர். இந்த குழந்தை தவழ்ந்து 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 அக்கம் பக்கத்தில் வீட்டுக்கு போகல, இந்த இருக்கிற சிவாலயத்தில் போய் அந்த கோபுர வாசல்ல ஒரு விநாயகர் இருப்பார். அந்த விநாயகர் கோயில் படியில் போய் உருண்டு படுத்துக்குச்சு. யாரு? கரிகால் சோழன். அந்த படியை அம்மாவா நினச்சி பால் மனம் மாறாத குழந்தை அந்த படியை கட்டுப்பிடிச்சி விநாயகர் வாசல்ல வந்து விழுந்தது. கருணையே வடிவமான விநாயகர் பெருமான் அந்த குழந்தையை துதிக்கையில் எடுத்து தன் மடியில் வச்சு பால் ஊட்டி, எந்த பால் வாங்கினார்னு தெரியல, ஆரோக்கியா பால் வாங்கினாரா, ஐம்பத்தெட்டு ரூபாய்க்கு பால் வாங்கினா, அதெல்லாம்.